அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் ரெண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரியட்டும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பழம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயில். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இனிமே ஒரு பத் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணிலாம் நல்லா வற்றி சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டிலேயே சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள். மேலேயே லைட்டாக மல்லி இலை தூவிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.